Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். நாம் இன்று இந்த பதிவினில் மீனாக்ஷி புகழ் பாடும் திரிபுர சுந்தரி அஷ்டகத்தினை பாராயணம் செய்யப் போகிறோம். நாம் அனைவரும் அடிக்கடி கேட்டும் பாடியும் அனுபவித்த ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தின் தியான ஸ்லோகங்களில் கடைசி பகுதியில் உள்ள சகுங்கும விலேபனாம் என்ற ஸ்லோகமும் இந்த திரிபுர சுந்தரி அஷ்டகத்தின் ஸ்லோகமே. சாட்சாத் ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரியை போற்றி புகழ்ந்து பாடும் இந்த அஷ்டகத்தினை நாம் இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் பாராயணம் செய்வோம். கதம்பவன காட்டில் உலவுபவளும் முனிவர்களால் கருணாநிதி என சேவிக்கப்படுபவளும் புதிய தாமரை கண்கள் உடையவளும் அபிநவமான சியாமள நிறம் உடையவளும் தேவ மங்கையர்களால் துதிக்கப்படுகின்றவளுமான ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி. கதம்பக்காட்டில் வசிப்பவளும் ஸ்வர்ணத்தாலான வல்லக்கீவினை மீட்டுபவளும் உயர்ந்த மணிகளால் ஆரங்கள் தரித்த ஒளிமயமான திருமுகம் உடையவளும் அதி அற்புதமான திரிநேத்திரங்கள் உடையவளும் கருணை என்பதை கார்மேகம் போல வருஷிக்கின்றவளுமான ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி. கடம்ப விருட்சங்களினிடையே விளையாட்டாக உலவி நமது இன்னல்களை களைபவளும் மலை போன்ற தனங்களை மாலைகள் மறைத்திருக்க கன்னங்கள் சிவந்துவிட மதுரகானம் இசைக்கின்ற சியாமள தேகமுடையவளுமான ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி. கதம்பாரண்யங்களின் மத்தியில் இருப்பவளும் தங்கத்தாலான ஆறடுக்கு தாமரைகளின் மீது வீற்றிருப்பவளும் சந்திர சூடாமணி தரித்து சிவந்த செம்பருத்தி பூவின் மோகித்தவளுமான ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி. வீணையை மார்போடு அணைத்திருப்பவளும் பத்மத்தின் மீது மதுரமான சிவந்த கண்களோடு மன்மத பகைவரான மகேஸ்வரன் மனதை மோகிக்கச் செய்கின்றவளும் தேனினும் இனிய நன்மொழியாளான மதங்கமுனி தவப்புதல்வியே ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி. சிந்தாமணி பட்டு தரித்து மன்மத புஷ்பபானத்தை ஏந்தியவளும் மது பாத்திரமேந்தி மயக்கும் கண்கள் உடையவளும் கனமான தனங்களை உடையவளுமான ஸ்ரீ சியாமள மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி. குங்குமப்பூச்சு தரித்தவளும் வண்டுகள் நாடும் கஸ்தூரி பூசியிருப்பவளும் புன்னகை பூத்த பார்வையுடையவளும் அம்பு வில் பாசம் அங்குசம் தரித்தவளும் எல்லா மக்களையும் மோகிக்கச் செய்பவளும் செம்பருத்தி பூவின் நிறமுடையவளுமான ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி.
ஸ்ரீபுரத்தை ஆள்கின்றவளே, இந்திரபத்னி பின்னல் ஜடை முடிய, விஷ்ணு தேவியான மகாலட்சுமி ஆபரணங்கள் பூட்ட, சரஸ்வதி தேவி மணக்கும் சந்தனம் பூச, தேவர்களும் தேவமங்கையரும் நின் அடிபணிந்து சேவைகள் புரிந்திருக்க கண்களாலே கடாட்சிப்பாயே. ஸ்ரீ மீனாட்சி திரிபுர சுந்தரி போற்றி போற்றி.